Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான மோர் மிளகா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்போதுமே மோர் மிளகா செய்கிறதுக்கு இந்த காம்பை இவ்வளோ பெருசாக போடக்கூடாதுங்க. கத்திரிக்கோல் வச்சு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா மிளகாவையுமே கட் பண்ணிக்கலாங்க. இப்போது காம்பையெல்லாம் இந்த மாதிரி வெட்டிட்டு வந்துட்டோங்க. இப்போ ஒரு ஒரு பச்சை மிளகாவாக எடுத்து குத்தி இப்படி குத்தி இப்படி கோடு போட்டு விட்டுறணுங்க. அப்போ தான் நம்ம வந்து மோர் மிளகா செய்யும்போது அந்த மோர் வெந்தயம் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு மிளகாக்குள்ளேயும் போயிட்டு நமக்கு வந்து காரம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2 ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் 1 கப்பு தயிர் ஊற்றிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் வெந்தயத்தை நம்ம ஊற வச்சிருந்த வெந்தயத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி இரண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாவை அதிலே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த வெந்தயமும் தயிரும் சேர்ந்து இந்த மிளகாவில் நல்லா ஊறட்டுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் காய வச்சுக்கலாங்க. இப்போ மோர் மிளகாவை ஒரு நாள் வெயிலில் வச்சு எடுத்துட்டோங்க. மறுபடியும் அதே மோரில் அந்த மிளகாவை நைட்டுக்கு பெரட்டி வச்சிடணுங்க. பெரட்டி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மறுபடியும் நாளைக்கு காலையில் வெயிலில் காய வச்சிடலாங்க. இந்த மாதிரி 2-3 நாள் பண்ணும்போது மோர் மிளகா கொஞ்சம் கூட காரம் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பண்ண மோர் மிளகா பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்தயம் தயிரில் நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அது நம்ம செஞ்ச மோர் மிளகா போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மோர் மிளகா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மோர் மிளகா பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மோர் மிளகாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.